நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஆறாம் வகுப்பு அறிவியல், அலகு நாலு, தாவரங்கள் வாழும் உலகம். அலகு நாலு, தாவரங்கள் வாழும் உலகம். நினைவில் கொள்வதற்கு பாடச் சுருக்கம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நினைவில் கொள்வதற்கு பாடச் சுருக்கம். பூக்கும் தாவரங்களில் இரு முக்கிய தொகுப்புகள் உள்ளன. அவை ஒன்று வேர் தொகுப்பு, இரண்டு தண்டு தொகுப்பு. வேர் தாவரத்தை மண்ணில் நிலைநிறுத்தச் செய்கிறது. வேரானது மண்ணிலிருந்து நீரையும் கனிம உப்புகளையும் உறிஞ்சுகிறது. தண்டானது தாவரத்தின் மைய அச்சின் மேல் நோக்கி வளரும் பகுதிகளாகும். இதில் கணு, கணுவிடை பகுதி காணப்படுகின்றன. இலைகளின் மூன்று முக்கிய பணிகள்: ஒன்று ஒளிச்சேர்க்கை, இரண்டு சுவாசம், மூன்று நீராவி போக்கு. தாவரங்கள் வாழும் சுற்றுப்புறம் அதன் வாழிடமாகும். இரண்டு வகையான வாழிடங்கள் உள்ளன. அவை ஒன்று நீர் வாழ்வன, இரண்டு நில வாழ்வன. தாவரங்களின் தகவமைவுகள். ஒரு தாவரம் அதன் வாழிடத்தில் வாழ்வதற்கு பயன்படக்கூடிய சிறப்பம்சங்கள் தகவமைவுகள் எனப்படும். பற்று கம்பிகள். மெலிந்த தண்டுடைய தாவரங்கள் மற்ற தாவரங்களையும் அல்லது வேறு பல ஆதாரங்களையும் பற்றுவதற்கு பயன்படும் உறுப்பு பற்றுக்கம்பி எனப்படும். பின்னு கொடி. மெலிந்த தண்டுடைய தாவரங்கள் நேராக நிற்க உதவுவது பின்னுக்கொடி ஆகும். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.